தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
முதல் கட்ட விசாரணையில ஒரு சந்தேக நபர் நாங்க பிடிச்சிருக்கோம். அவரோட அடையாளம், அவரோட ஐடென்டிட்டி நம்ம தேடப்பட்ட குற்றவாளி அஹ், எதிரிக்கு மேட்ச் ஆகுது. அவருக்கு இப்போ செக்யூர் பண்ணி ஃபர்தர் அவருக்கு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு டீம்ஸ் ஆறு டிஎஸ்பிகள் இருக்காங்க. எஸ்பி திருவள்ளூருடைய சூப்பர்விஷன்ல, டிஐஜி காஞ்சிபுரம் ரேஞ்சுடைய மேற்பார்வையில் இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனில் நல்ல ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட் ஆயிருக்குது. இனிமேல் இந்த கேஸ் விசாரிச்சுட்டு ஃபர்தர் உங்களுக்கு டெவலப்மெண்ட் தெரியப்படுத்துறோம்.
சார், இப்ப இவர்தான்றதுக்கு எந்த எத்தனை சதவீதம்
அவர் பேர் என்ன
இல்ல, அதான் சொல்றேன், முதல் கட்ட விசாரணை வார்த்தை யூஸ் பண்ணல். அவரோட அடையாளம் நம்ம தேடப்பட்ட குற்றவாளிக்கு எதிரிக்கு மேட்ச் ஆகுது. சில விஷயங்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது எல்லாமே நம்ம இப்போ சொன்னோம்னா அது இன்வெஸ்டிகேஷன் பாதிப்படும். இது சென்சிட்டிவ் கேஸ்னால எல்லாரையும் நீங்க வந்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். அதனால அஹ், இந்த தகவல் இப்போதைக்கு இந்த தகவல் தான் இன்வெஸ்டிகேஷன்ல வெளியே சொல்ல முடியும்.
குற்றவாளி உறுதிப்பட உறுதிப்படுத்தப்பட்டா என்ன மாதிரி நடவடிக்கை சார்?
அதுதான் கண்டிப்பா இதெல்லாம் விசாரிச்சுட்டு ஆஹ், அடுத்த ஒரு ரிமாண்ட் பண்றது, கஸ்டடி எடுக்கிறது, அடு- அடுத்த சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். அது உங்களுக்கு கண்டிப்பா தானாவே தெரிஞ்சிடும்.
சார், இவர் யார் சார்? இவரோட பின்னணி என்ன சார்?
சார்?
ஆ?
இல்ல, புகார் அளித்த நிலையில பன்னெண்டாம் தேதி புகார்
இவர் யார்? இவர் பின்னணி என்ன?
எனக்கு
அளிக்கிறாங்க சார்.
இவர் யார்?
புகார்
இவரோட பின்னணி என்ன சார்?
இவரோட பின்னணினா அவர் சொல்றாரு, அவர் சொந்த ஊர் அசாம் சொல்றாரு. அது கொஞ்சம் வெரிஃபை பண்ணணுங்க. அவர் என்ன தொழில இருக்காரு, ஏன்னா அவர் சொன்னதை மேட்ச் ஆகுதா இல்லையா, அவரோட ஐடென்டிட்டி இவர் சொன்னக்கூடிய அடையாளம் உண்மையா இருக்கா, அது கொஞ்சம் விசாரிக்கணும். அதுக்காக தான் சொல்றோம்.
சார்?
மத்தியானம் தான் இந்த டெவலப்மெண்ட் ஆயிருக்குதுங்க, மத்தியானத்துக்கு மேல.
பேர் சார், பேரு
எவ்வளவு நாளா சார் இந்த பகுதியில இருக்காரு அவரு?
அதை தான் சொல்றாங்க. இப்போ ஆந்திரா பகுதியில இருந்ததாகவும் சொல்றாங்க. அந்த வெரிஃபை அவர் தமிழ்நாடுக்கு எப்போ வந்தார், எப்போ இங்க இருந்து போனார், அந்த கொஞ்சம் விசா இப்பதான் மத்தியானத்துக்கு மேலதான் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் டெவலப்மெண்ட் பல நோஸ் நல்லா ஒரு ஏழு எட்டு டீம்ஸ் நீங்க பாருங்க. அதனால எல்லாரையும் என்ன தவிர எல்லாரையும் சிவில் க்ளோஸ்ல இருக்காங்க. ஏன்னா ஒரு ஏழு எட்டு நாளா இங்கதான் அஹ், சுத்திட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் டே டைம் கொடுங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியோட நாளைக்கு தெரியப்படுத்துறோம்.
அவர் பிடிபட்ட நபர் என்ன பேர் சொல்லி
அல்ல, அதை சொல்றேன், அதை சொல்லிடுறேங்க. கொஞ்சம் கொஞ்சம் விசாரிக்கிட்டு உங்களுக்கு நைட் சொல்றோம்.
சார், குற்றவாளி கைது செய்யப்படலன்ட்டு பலர் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
சார்.
இப்படி ஒரு கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஏன் அது தயக்கம் சார்? ஏன் சொல்றதுல ஏன் சார் தயக்கம்?
என்ன தயக்கம்? இப்போ நிறைய ப்ராசஸ் இருக்குல்ல, இப்போ நிறைய ப்ராசஸ் இருக்கு. ஒருவேளை நாங்க விசாரணை பண்ணும்போது லீகல் ப்ராசஸ் தான் பண்ணணும்னா நம்ம தான் இப்போ ஓப்பனா உங்ககிட்ட சொல்லிட்டோம்ல, ஒருத்தர் செக்யூர் பண்ணிட்டோம். நாம ஒன்றும் அஃபிஷியலா சொல்லாம இல்லை. இப்போ நானே ஆஸ் ஜோனல் ஐஜி, ஒரு ஐஜி, அப்புறம் டிஐஜி, எஸ்பி வச்சு உங்களுக்கு அஃபிஷியலா சொல்லிட்டு அப்புறம் உங்களுக்கு என்ன
இல்ல, அவர் பேரையோ அவர்
சார், எஸ்ஓசி நிகழ்விடத்துக்கு
இல்ல சொல்லி
யாருங்கிறது ஏன் வெளிப்படுறது, ஏன் சொல்லுங்கிறங்க?
அவரை கூட்டு போவீங்களா? வாய்ப்பு இருக்கா? எஸ்ஓசி
அவர் ஆ?
இருப்பா அதான்.
நிகழ்விடத்துக்கு
கண்டிப்பா அந்த எல்லா ப்ராசஸ் அவர் சொன்னது, தம்பி சொன்னது கரெக்ட். அதுக்காக தான் சொல்றேன், எல்லா ப்ராசஸ் நாங்க செய்வோம். இன்னைக்கு நாலு மணி நேரத்துல எல்லா ப்ராசஸ் நீங்களே சொல்லுங்க, பண்ண முடியுமாங்க? கண்டிப்பா நிச்சயமா செய்வோம். உங்களுக்கு தெரியும், எந்த ப்ராசஸ் நாங்க பண்ணாம இருக்க மாட்டோம். எல்லா ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுவோம்.
கைது செய்யும் போது அவர் போன் வச்சிருந்தாரு சார்.
ஒரு செல்போன் அவர் அவர்கிட்ட இருந்ததா இருக்கு. பட் அதை அனாலிசிஸ்ல பண்ண வேண்டியிருக்கு. அதை அனாலிசிஸ் பண்ணணும். அது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். அப்பதான் நம்ம உறுதியா அந்த செல்போன் பத்தி சொல்ல முடியும். ஏன்னா உங்ககிட்ட ஒரு தகவல் தெரியுமா?
Remand possibility.
ஆமாமா, கண்டிப்பா நாளைக்கு உங்களுக்கு தெரியப்படுத்துருவாங்க. உங்களுக்கு டெஃபினெட்லி தகவல் வருங்க.
ஆஃப்டர் ரிமாண்ட் மறுபடியும் எடுத்து அவரை விசாரிக்கக்கூடிய வாய்ப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா நாங்க போலீஸ் கஸ்டடி இது விசாரணை இன்டரோகேஷன் பொறுத்து கண்டிப்பா தேவைப்பட்ட ஃபேக்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் கேதர் பண்ண வேண்டி இருக்குது. குற்றவாளி இன்னும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறார், கஸ்டோடியல் இன்டரோகேஷன் பண்ண வேண்டி இருக்கு ஃபீல் பண்ணோம்னா, விசாரணை அதிகாரி மற்ற சூப்பர்வைசரி ஆஃபீஸர் ஃபீல் பண்ணாங்கன்னா டெஃபினெட்லி கஸ்டடி எடுப்பாங்க.